சாலை ஓரம் கால் புண்களோடு நடக்க முடியாமல் கிடந்த நபரை மீட்டு சிகிச்சை அளித்த மூன்று சக்கர சைக்கிள் மற்றும் அவருக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த சமூக சேவகருக்கு குவியும் பாராட்டு மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் சமூக சேவகர் பாரதி மோகன் இவர் சிறு வயது முதல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணத்தோடு வாழ்ந்து வருகிறார் இந்நிலையில் பாரதி மோகன் அறக்கட்டளை என தொடங்கி தனது ஏழ்மை நிலையிலும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நாள்தோறும் பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார் இந்நிலையில் கும்பகோணம் அருகில் சாலையோரம் முதியவர் ஒருவர் கால்களில் பொன்களோடு நடக்க முடியாமல் அவதியுற்று வருவதை அறிந்த சமூக சேவகர் பாரதி மோகன் அவரை மீட்டு தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்து அருகில் இருந்து சிகிச்சை அளிக்க வைத்து பின்னர் கால்கள் பொன்களோடு மருத்துவ சிகிச்சை பெற்ற சண்முகம் என்பவரை அவரது சொந்த ஊரான கும்பகோணம் அருகில் முட்டக்குடி என்ற கிராமத்திற்கு அழைத்துச் சென்று அவருக்கு தேவையான அடிப்படை வசதிகள் படுக்கை அவர் மற்ற இடங்களுக்கு செல்வதற்கான மூன்று சக்கர சைக்கிள் உள்ளிட்டவைகளை வாங்கிக் கொடுத்து அக்கறையோடு செய்த சமூக சேவகர் பாரதி மோகரின் செயலை பார்த்து பலரும் தொடர்ந்து பாராட்டு தெரிவித்து வருகின்றனர் எங்கள் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து இப்போ மருத்துவத்துக்கான உதவி நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் உங்கள் நீங்கள் வந்து நிதானமாக இருங்க யாருக்கும் இவங்களுக்கெல்லாம் யாருக்கும் இடைஞ்சல்லாமல் இப்போ உங்கள் உடம்பை பத்திரமா பார்த்துக்கணும் நீங்கள் அவங்க சொல்கிறதுலாம் கேட்டால் தான் உங்கள் உடல் நல்லா சரியாக இருக்கும் சரியா இனிமேல் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் செஞ்சு தரோம் உங்களுக்கு ஆ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்களால் எங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை உங்களுக்கு செஞ்சு தரோம் நீங்கள் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது நீங்கள் இன்னுமே திடமாக இருக்கணும் சரியா உங்க கால எல்லாம் சரி பண்ணி கொண்டு வந்திருக்கோம் இல்லையா இன்னும் சரி பண்ணிக்கிட்டு யாருக்கும் எந்த இடஒறும் இல்லாம நீங்க வந்து பயம்பத்திரமா இருந்து உங்க புண்ணை பார்த்து காலு கையெல்லாம் பாத்துக்கணும் சரியா